கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்தும் நல்ல தகப்பனே, என்னுடைய பாவத்தின் சம்பளம் மரணம் என்பதை நான் அறிந்து அதிலிருந்து வெளிவரும்படியாக நீர் எங்களுக்கென்று கொடுத்திருக்கிற அடைக்கலம் பட்டணமாகிய இயேசு கிறிஸ்துவின் அண்டை ஓடி வந்து விடுகிறேன். என்னுடைய பாவத்தை கழுவி சுத்திகரிக்கும்படியாக என்னை அவரிடம் தருகிறேன். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவத்தையும் நீக்கி என்னை சுத்திகரிக்க வல்லமை உள்ளது. என்னை கழுவும்படியாக அவரிடம் ஒப்படைக்கிறேன். என் பாவங்களை மன்னித்து என்னை கழுவி சுத்திகரித்ததுக்காக உமக்கு கோடி நன்றி. இயேசு கிறிஸ்துவை என் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்கிறேன். எனக்கு நித்திய ஜீவனை பரலோக ராஜ்யத்தில் ஒரு இடத்தை கொடுத்ததற்காக உமக்கு கோடி ஸ்தோத்திரங்கள் தகப்பனே. நன்றி, நன்றி, நன்றி. எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே, உமக்கே நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.